சிவபாதசேகரன் இறைவன் திருவடியை முடியில் கொண்டவன். சக்கரவர்த்தி, மன்னர் மன்னன், ராஜாவுக்கெல்லாம் ராஜா என்று நாம் ஒருத்தனை கொண்டாடுகிறோம். ஆனால் அவன் இதைவிட பெருசாக நினைத்தது தானும் வேறே ஒரு மகா பெரிய ராஜாவுக்கு தொண்டனாக இருப்பதைத்தான். தன் தலையில் நவரத்ன கிரீடம் சூட்டிக் கொண்டிருப்பதை விட அந்த சிரசிலே தனக்கும் ராஜாவாக இருக்கப்பட்டவனின் காலை அழுந்த வைத்துக் கொண்டால் அதுதான் பெரிய ஆபரணம் என்று பெருமைப்பட்டான். அவன்தான் ராஜராஜ சோழன் என்று நாம் போற்றுகிறோம். தன்னை எப்போதும் சகல லோக சக்கரவர்த்தியான பரமேஸ்வரனின் தொண்டனாக நினைத்துக் கொண்டு அந்த சந்திரசேகரனின் திருவடி தன் முடியில் சூட்டப்பட்டிருப்பதாக பாவித்து பாவித்து சந்தோஷப்பட்டு கொண்டு இதனால் சிவபாத சேகரனாக ஆண்டவனுக்கு அடங்கி கிடப்பதையே உயர்வாக நினைத்தவன். சிரசில் உச்சியில் சகசிரார கமலம் என்று 1000 இதழ் தாமரை பூ இருக்கிறது. மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியை சாதனைகள் பண்ணி அங்கே கொண்டு போனால் அந்த கமலத்திலே குரு ரூபமாக இருக்கிற ஈஸ்வரனின் பாத கமலம் தெரியும். அந்த கமலத்தில் இருந்து தேனுக்கு பதில் பெருகுகிற அமிர்தத்தில், சரணாமிர்தத்தில் நாடி நரம்பெல்லாம் குளிர்ந்து ஜீவ பாவமே அடித்து கொண்டு போய் பரமாத்மாவோடு பரமாத்மாவாக ஐக்கியப்பட்டிருக்கிற மோக்ஷானந்தம் சித்திக்கும். பகவான் பாதத்தை தலைமேல் வைக்கும்படி மகான்கள் பிரார்த்திப்பதற்கு இதுதான் உள்ளர்த்தம். சிரசி தயையா தேகி சரணௌ என்று ஆச்சாரியால் சௌந்தரியலகரியில் இந்த திருவடி தீட்சையைத்தான் அம்பாளிடம் வேண்டுகிறார். இந்த தீட்சை கிடைத்த ஆனந்த பரவசத்தில் அப்பர் சுவாமிகள் புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் நீயே என்று பாடுகிறார். அந்த சேவடியின் அடியிலே தன் முடி சூடிய தலை கிடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவன்தான் சிவபாதசேகரன். அப்பர், சம்பந்தர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகியவர்களுடைய தேவார திருப்பதிக ஏடுகளை சிதம்பரத்தில் இருந்து கண்டெடுத்து கொண்டு வந்து லோகத்துக்கெல்லாம் கொடுத்த பரம உபகாரி ராஜராஜன்தான். அவன் இல்லாவிட்டால் நம் தமிழ் தேசத்தின் பக்தி பண்பாட்டுக்கே மூச்சாக இருக்கிற தேவாரம் இல்லை. எல்லாம் கரையானரித்து மட்கி மண்ணாயிருக்கும். இதனால் திருமுறை கண்ட சோழன் என்றே அவனுக்கு ஒரு பெயர். சிதம்பரேஸ்வரனாக நடராஜாவிடத்தில் அவனுக்கு அபார பக்தி. நடராஜா என்ற பெயரை தமிழில் ஆடவல்லான் என்று அப்பர் அழகாகச் சொல்லியிருப்பது அவன் மனசை ரொம்பவும் கவர்ந்திருந்தது. பெருமை இறைவனுக்கே. தேவாரம் என்ற சொற்கோவிலை காப்பாற்றிக் கொடுத்தவன் தஞ்சாவூரில் இன்னும் லோகம் பிரமித்துக் கொண்டாடும்படியான கற்கோயிலையும் கட்டினான். தான் பெற்ற வெற்றிகளுக்கு நன்றி காணிக்கையாக கட்டினான். வடக்கே இப்போது ஒரிசா என்கிறோமே, அந்த கலிங்கம் வரை படையெடுத்துப் போய் கோதாவரி கிருஷ்ணா நதிகளுக்கு மத்தியில் கீழே சாளுக்கியர்கள் ஆண்டு கொண்டிருந்த வேங்கி நாடு, தெற்கே ஈழம் என்னும் இலங்கை, இப்போது லக்காடிவ்ஸ் லட்சத்தீவு என்கிற அரேபியன் சி ஐலண்ட்ஸ் எல்லாவற்றையும் ஜெயித்தான் ராஜராஜன் என்று காரணப்பெயர் வழங்கினான்.
அவனுடைய சொந்த பெயர் அருண்மொழிவர்மன் என்பது. பெயருக்கு ஏற்ப தேவாரமாகிய அருள்மொழிகளை கண்டுபிடித்து கொடுத்திருக்கிறான். சேக்கிழாருக்கும் அருண்மொழித்தேவர் என்றே இயற்பெயர். அவர் அருள்மொழியான பெரிய புராணத்தை செய்திருக்கிறார். ராஜராஜனாக ஆனவுடன் நமக்கானால் தற்பெருமையும் தலைக்கணமும் தான் ஏற்படும். ஆயுஷ் பரியந்தம் தனக்கும் அப்புறம் பின் சந்ததிக்கும் ராஜ்யாதிகாரம் என்றில்லாமல் ஒரு 5 வருஷம் மினிஸ்டர் என்று ஆகிவிட்டாலே தனக்காக வெற்றி விழா, பாராட்டு விழா, கிரீட சூட்டு, கேடய சூட்டு எல்லாம் பண்ணிக்கொள்கிறோம். அவனோ ராஜராஜன் ஆனவுடன் தன் போராற்றல், வெற்றி, வீரதீரம் அத்தனையும் ஈஸ்வர பிரசாதம்தான் என்பதாக தான் அடங்கி ஈஸ்வரனையே பெரியவனாக, அம்பாளையே பெரியவளாக வைத்து மகா பெரிய கோவிலை கட்டினான். பெருமையெல்லாம் பகவானை சேர்ந்ததுதான் என்று உணர்த்தும்படியாக அந்த கோயிலில் எல்லாம் பெருசாக, பெயர்களிலும் பெரிய சம்பந்தம் இருக்கும்படியாகச் செய்தான். சுவாமி பெயரே பிருகத் ஈஸ்வரர், பெருவுடையார். அம்பாள் பிருகநாயகி, பெரிய நாயகி. கோயில் பெயரே பிருகத்தீஸ்வரம், பெரிய கோவில், big temple of Tanjore, great pagoda of Tanjore என்று அதற்கு லோகம் பூரா கியாதி இருக்கிறது. ராஜராஜேச்சுரம், ராஜராஜேஸ்வரம் என்பது கல்வெட்டில் இருக்கிற பேர். ராஜராஜேஸ்வரி என்பது அம்பாளுக்கு பிரசித்த நாமா. இங்கே ஈஸ்வரனுக்கும் ராஜராஜனை முன்னிட்டு ராஜராஜேஸ்வரம் என்று வாசஸ்தானம் ஏற்பட்டிருக்கிறது. எல்லாம் பெருசு அங்கே. Nandikeswarar, the big bull of Tanjore என்று அந்நிய தேசங்களிலும் புகழ் எடுத்திருக்கிறார். பிரகார சுற்றிலே இருக்கிற ஒவ்வொரு கோஷ்ட தேவதையும் 8 அடி 10 அடி உயரம். அளவிலே மட்டுமில்லாமல் அழகிலே அருளிலே எல்லாமே பெரிய மூர்த்திகள். 800 அடி நீளம், 400 அடி அகலத்துக்கு விஸ்தாரமாக கோவில் கட்டினான். மகாலிங்கம் மகாதேவன் என்று பெயருள்ள பெருவுடையாருக்கு பிரம்மாண்டமான லிங்கத் திருமேனியை வைத்தான். அவர் தலைக்கு மேலே உள்ள விமானத்தை 200 அடிக்கு மேலே உயரமாக கட்டி அதற்கு தக்ஷண மேரு என்று பெயர் வைத்தான். வடக்கே உள்ள மேருவுக்கு மேரு என்றால் இங்கே கைலாசம் என்றே அர்த்தம் பண்ணிக் கொள்ளணும். அதற்கு சமமானதாக தென் தேசத்தில் உள்ளது என்று பொருள். தக்ஷணமேரு விடங்கர் ஆடவல்லான். தக்ஷணமேரு விடங்கர் என்றே இங்கே ஒரு சிவமூர்த்திக்கு பெயர் வைத்திருக்கிறான். சோமாஸ்கந்தர் தான் அந்த மூர்த்தம். அருவுருவ லிங்கமான மூலஸ்தான மூர்த்திக்கு உருவ ரெப்ரசன்டேட்டிவாக எல்லா கோவிலிலும் இருப்பவர் அம்பாளோடும் குமாரசுவாமியோடும் உள்ள சோமாஸ்கந்தர் தான். இவருக்கு திருவாரூர் முதலான 7 விடங்க கஷேத்திரங்களில் தியாகராஜா என்று பெயர். அங்கே உள்ள தியாகராஜ விக்கிரகங்கள் டங்கம் எனும் உளியினால் செதுக்கப்படாமல் தேவசிற்பி விஸ்வகர்மாவின் மனசாலேயே கல்பிக்கப்பட்டதால் விடங்க மூர்த்திகள் எனப்படும். இந்த மானசிக விடங்க சிருஷ்டிகள் ரொம்பவும் பூர்வகால சமாச்சாரம். தஞ்சாவூர் கோவில் கட்டினது கிபி 1000த்தை ஒட்டித்தான். அதாவது இது 1000 வருஷ சமாச்சாரம்தான். இங்கே நாம் உலகத்தை சேர்ந்த ஸ்தபதி ஒளியை வைத்துக் கொண்டுதான் விக்கிரகம் பண்ணினான். பின்னே ஏன் விடங்க என்று பேர் வைத்தான் என்றால், சப்த விடங்கர்கள் இருந்தாலும் விடங்கர் என்ற மாத்திரத்தில் திருவாரூர் தியாகராஜா தான் நினைவு வரும். சோழ ராஜாக்களுக்கு ஆதியில் தலைநகராக இருந்தது திருவாரூர்தான். மனுநீதி சோழன் தன் பிள்ளையை தேர்காலில் பலி கொடுக்கப் போனது திருவாரூரில்தான் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதனால் ராஜராஜன் தான் புதுசாக மகா பெருசாக ஒரு கோவில் கட்டினபோது தன் குல மூதாதைகளையும் குல தெய்வத்தையும் நினைவு கொண்டு மற்றவர்களும் அவர்களை நினைக்க பண்ண வேண்டும் என்றே தக்ஷணமேரு விடங்கர் என்று சோமாஸ்கந்தருக்கு பேர் வைத்தான். சிவாலயங்களில் 2 ராஜாக்கள் முக்கியம். ஒன்று நடராஜா, மற்றது தியாகராஜா என்கிற சோமாஸ்கந்தர். தன் பேரிலேயே 2 ராஜாக்களை கொண்டிருந்த ராஜராஜனுக்கு இந்த 2 ராஜாக்களிடமும் தனியான ஈடுபாடு. அதனால் ராஜராஜேஸ்வரத்தில் அந்த இருவருக்கும் தனியாக ஒரு ஒரு பேர் கொடுத்து சிறப்பு செய்தான். தக்ஷணமேரு என்று எந்த பிரம்மாண்ட விமானத்துக்கு பேர் வைத்தானோ அதன் சொந்தக்காரரே இந்த சோமாஸ்கந்தர் தான் என்று துவனிக்கும்படியாக அவருக்கு தக்ஷணமேரு விடங்கர் என்று பெயரிட்டான். நடராஜாவுக்கு தனக்கு ரொம்ப பிடித்ததான நாவுக்கரசர் நாவில் வந்ததான ஆடவல்லான் என்று பெயர் வைத்தான். ராஜராஜனின் பெருமைகளும் தலையான பெருமையும். ராஜராஜனுக்கு எத்தனையோ பெருமை சொல்கிறார்கள். அவனுடைய வீரதீர பிரதாபங்களை சொல்கிறார்கள். பக்தியை பாராட்டுகிறார்கள். கோவிலுக்காகவும் மூர்த்திகளுக்காகவும் ஆபரணாதிகளுக்காகவும் நித்திய நைமித்திய வழிபாடுகளுக்காகவும் சிப்பந்திகளுக்காகவும் கலைஞர்களுக்காகவும் அவன் வாரி வாரி விட்ட ஔதாரியத்தை புகழ்கிறார்கள். இத்தனையையும் ஒரு டீட்டெயில் விடாமல் கல்வெட்டில் பொறித்து வைத்ததை போற்றுகிறார்கள். தான் பரம சாம்பவானாக இருந்தும் பெருமாள் கோவில், புத்த விகாரம் எல்லாவற்றையும் பேணிய மனோவிசாலத்தை ஸ்தோத்தரிக்கிறார்கள். அட்மினிஸ்ட்ரேஷனிலும் அபார திறமை காட்டி ராஜ்யத்தை பல பிரிவுகளாக பிரித்து முடியாட்சியிலேயே குடியாட்சியாக ஊர் சபைகளுக்கு நிறைய சுதந்திரம் தந்து அதன் மெம்பர்களை ஜனநாயக குடவோலை தேர்வு முறையில் நியமிக்க பண்ணினதை கொண்டாடுகிறார்கள். நிலங்களையெல்லாம் அளந்து ரிஜிஸ்டர் பண்ணினான், தெருக்களுக்கு பேர் கொடுத்து டோர் நம்பர் போட்டான் என்றெல்லாம் ஸ்லாகிக்கிறார்கள். அவனுடைய மத உணர்ச்சி, கலாரசனை, உதார குணம், பிளானிங் எல்லாவற்றுக்குமே ஒரு ரூபகமாக இந்த பெரிய கோவிலை அவன் கட்டினதை அவனுடைய சிகரமான சிறப்பாக போற்றுகிறார்கள்.
எல்லாம் பெருசாக பண்ணின அந்த பெரியவன் ராஜராஜனிடம் எனக்கு ரொம்ப பெருசாகப்படுவது அவன் ஆடவல்லான் தக்ஷணமேரு விடங்கன் என்று 2 பேர் வைத்தானே அதுதான். ஏனென்றால் இது தமிழையும் சம்ஸ்கிருதத்தையும் இரு கண்களாக அவன் மதித்து போற்றினான் என்பதற்கு அற்புதமான ப்ரூஃபாக தெரிகிறது. நம்முடைய மகத்தான கலாச்சாரத்துக்கு மாதா பிதாக்களாக இருக்கிற இந்த இரண்டுக்கும் தான் இப்போது குத்துப்பகை வெட்டுப்பகை என்று பேதப்படுத்தி வைத்திருக்கிறது. இதை பார்த்து மனஸ் தாங்க முடியாமல் வேதனைப்படுகிற போது ராஜராஜனுக்கு சிலை வைக்கிறார்கள். அவனுடைய ஜன்ம தினமான ஐப்பசி சதயத்தில் பிரகதீஸ்வரருக்கு மகா அபிஷாதிகள் பண்ணுகிறார்கள் என்றெல்லாம் கேள்விப்பட்டால் உடனே ஒரு ஆஸ்தை, நம்பிக்கை, உற்சாகம் ஏற்படுகிறது. ராஜராஜனை கௌரவப்படுத்த புறப்பட்டு விட்டார்களோ இல்லையோ, சரி, அவன் தமிழ் சம்ஸ்கிருதம் இரண்டு மரபுகளையும் தானே போற்றி வளர்த்தான், அதையும் தெரிந்து கொள்வார்கள். நாமும் அப்படியே செய்வதுதான் அவனுக்கு நிஜமான உற்சவம். வேத புத்தி போனால்தான் அவனுக்கு விழா எடுக்க நமக்கு உரிமையும் தகுதியும் உண்டு என்று புரிந்து கொண்டு விட மாட்டார்களா என்று தோன்றுகிறது. தமிழ் மகன் என்று ராஜராஜனை நன்றாக சிறப்பிக்கட்டும், அது வாஸ்தவம்தான். தேவார திருமுறைகளையும் அவன்தான் கண்டெடுத்தான். அது மட்டுமல்லாமல் ஈஸ்வர சந்நிதானத்தில் அது பிரதிபூஜா காலத்திலும் ஜீவசக்தியோடு பிரகாசித்து ஒலித்துக் கொண்டு எந்த நாளும் லோகத்தில் சிரஞ்சீவியாக இருக்கும்படி ஆலயங்களில் ஓதுவா மூர்த்திகளை நியமனம் பண்ணி வழிபாட்டிலேயே ஓர் அங்கமாக திருப்பதிக விண்ணப்பத்தை ஆக்கினான். பெரிய கோவிலில் இப்படி 50 பேரை நியமித்திருக்கிறான். ஆனபடியால் தமிழ் பண்பாட்டுக்கு புத்துயிர் தந்தவன் என்று அவனை விசேஷிக்க சகல நியாயமும் உண்டு. ஆனால் இதை மட்டும் சொன்னால் ஒன் சைடட் தான், ஒருதலை பட்சம்தான். சம்ஸ்கிருதத்துக்கும் வேத வைதிக ஆகம சம்பிரதாயங்களுக்கும் அவன் அளவில்லாத மதிப்பு உணர்ச்சியோடு தொண்டு செய்திருப்பதையும் சேர்த்து சொன்னால்தான் அவனுக்கு பூர்ண நியாயம் பண்ணியவர்கள் ஆவோம். ஆலய நிர்மாணம், பூஜை, உற்சவம் எல்லாம் சாஸ்திர சம்பிரதாயப்படியேதான் அவன் ஏற்பாடு பண்ணினான். மூலஸ்தானத்துக்கு நர்மதா பானலிங்கம்தான் ஸ்லாக்கியம் என்ற சாஸ்திர விதிக்கு கட்டுப்பட்டு ராஜ்ய காரியம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அரூபா 4 வேளாண் செட்டி என்ற 64 பேரோடு கூட அவன் எத்தனையோ 100 மைல்கள் போய் நர்மதையில் இத்தனாம் பெரிய லிங்கத்தைக் கண்டு இவ்வளவு தூரம் தூக்கி கொண்டு வந்தான் என்று தெரிகிறது. கோயிலிலே அநேக கல்வெட்டுகளை பொறித்தபோது முதல் கல்வெட்டை ஏதத் விஸ்வ நிரூபஸ்ரேணி மௌலி என்று சம்ஸ்கிருதத்திலேயே ஆரம்பித்திருக்கிறான். ஆரியன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்றும் வடமொழியும் தென்தமிழும் ஆனான் கண்டாய் என்றும் தேவாரத்தில் சுவாமியை சொல்லியிருப்பதை அதே ஸ்பிரிட்டில் எடுத்துக்கொண்டு ஒரு பக்கம் ஏகப்பட்ட கணபாடிகளும் இன்னொரு பக்கத்தில் ஏகப்பட்ட ஓதுவார்களுமாக வேதமும் தேவாரமும் சந்நிதானத்தில் நிவேதனம் பண்ணும்படியாகச் செய்தான்.
வெள்ளைக்காரர்களின் பிரித்து ஆளும் சூழ்ச்சி. இங்கே முக்கியமான ஒரு விஷயம் தெளிவு பண்ணணும். பழைய நூல்களில் ஆரிய திராவிட அல்லது தமிழ் என்று வருகிற இடங்களில் இந்த இரண்டும் வேறு வேறு ரேஸ்களை குறிப்பதாக கொள்வதற்கு இடமே இல்லை. ஒன்றேயான பாரதிய ஜன சமூகத்திலேயேதான் பாஷைகளை வைத்து ரேஸை வைத்து அல்ல. பஞ்ச கவுடர்கள் பஞ்ச திராவிடர்கள் என்றும் 10 பாஷைகளை பேசுபவர்களாக பாகுபாடு செய்திருக்கிறார்கள். இந்த பிரிவினைக்காரர்களின் கொள்கைப்படியே ஒரே திராவிடியன் ஸ்டாக்கை சேர்ந்தவர்கள்தான் தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மூன்றும். ஆனாலும் தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள் இவர்களுக்கு இடையில் சம்பிரதாயங்களில் எத்தனை வித்தியாசங்கள் ஏற்பட்டு ஒன்றொன்றும் கிளை மரபை உண்டாக்கியிருக்கிறது. தமிழில் இருந்து தோன்றியது மலையாளம். அப்படியிருந்தும் கேரளிய கலாச்சாரம் என்று தமிழ் மரபுகளுக்கு வித்தியாசமாக ஏற்பட்டில்லையா? இப்படித்தான் சனாதன தர்ம விருட்சம் என்கிற ஒரே தாய் மரத்தில் சம்ஸ்கிருதத்தை பேஸாகவும் தமிழை பேஸாகவும் கொண்டு இரண்டு கிளைகள் பிரிந்தன. பிரிந்தாலும் முழுக்க வேறல்ல, வேர் ஒன்றுதான், அடிமரம் ஒன்றுதான் என்பதை மறக்காமல் அன்பில் இணைந்து பரஸ்பரம் வளர்ந்திருக்கின்றன. ராஜராஜன் முதலான தமிழ் அரசர்கள் இந்த வளர்ச்சிக்கே வளம் கொடுத்தவர்கள். வெள்ளைக்கார அரசாட்சி வந்தபின் டிவைட் அண்ட் ரூல், பிரித்து ஆள்வது என்கிறார்களே, அந்த கொள்கைப்படி சாமர்த்தியம் செய்து வேதத்தில் கெட்ட சக்திகளாக சொல்லியுள்ள தஸ்யுவிலிருந்து ஆரம்பித்து ராமர் சண்டை போட்ட ராவணன், சுப்பிரமணியர் சண்டை போட்ட சூரபத்மாசுரன் என்றிப்படி எவரை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் ஆரிய ரேஸுக்கு விரோதமான திராவிட ரேஸ் என்று நன்றாக கட்டிவிட்டார்கள். இந்த அபிப்பிராயத்தை குழந்தைகள் ஸ்கூலில் படிக்கிற போதே பாடமாக இன்ஜெக்ட் பண்ணிவிட்டார்கள். ஒரு பிரிமைஸை, அடிப்படை கருத்தை ஒப்புக்கொண்டு விட்டால் அப்புறம் எல்லாம் அதற்கு சாதகமாகவும் அனுகூலமாகவுமே தெரியும். அப்படித்தான் இப்போது நம்மவர்களே இரண்டு ரேஸ் தியரியை கேள்வி கேட்காமல் பேசிக்காக ஒப்புக்கொண்டு விட்டதால் நம்மவர்களுக்கே எதை எடுத்தாலும் இதற்கு அத்தாட்சி கிடைப்பதாக தோன்றுகிறது. இதுதான் சனாதனிகளை சூப்பர்ஸ்டிஷியஸ், குருட்டு நம்பிக்கைக்காரர்கள் என்று பரிஹசிக்கிற இன்றைய அறிஞர்கள், பகுத்தறிவுவாதிகள் ஆகியவர்களுடைய பெரிய சூப்பர்ஸ்டிஷனாக இருக்கிறது.